அடே அதுக்குள்ள உட்காந்துருக்காங்களா தலைவா? ஆதி எப்போ அதே மாதிரி இதை இழுச்சு வை, இழுச்சு வைப்பா சிச்சுக்க. என்ன கப்ளிங் வேணுமா? தெரிஞ்ச மாதிரி என் சிரிப்ப. அஜித்து உங்க ஆத்தா கூப்பிடுதா? ஆதி எரிட்டி அப்படியே போ. சாமி இறங்கும் போது கூட வராது. அவன் ஏன்டா தொண்டை தண்ணி போட்டு கத்திக்கிட்டு இருக்கேன் கருப்பா பருப்பான்னு. விபூதி அள்ளி போட்டேன்னா ஓதம் பன்னெண்டு டன் ஆகி போவான். அப்புறம் ஓடி போயிடாங்கிட்டு. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் அங்கத்தான் குடிக்க ஊரல் இல்லை. இப்படி ஒளிப்பான தாண்டா நெளிவாக்கணும். குடிக்க ஊரல் இல்லை, அங்கே கும்பிட சாமி இல்லை. தம்பி சாமி சிரிக்கக்கூடாது. பரப்பனெல்லாம் ரங்கோடி இருக்கிறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்டசாமி மம்மாண்டு போயிருமுன்னு மருதங்குடி மண்ணு மருதங்குடி மண்ணு எந்த மண்ணுடா உனக்கு சொந்த மண்ணு? கரை புரண்டு ஓடுது கம்மாயில நீரு. அந்த கலுங்கடைச்சு நிக்கிறேன் மருதுடைய ஐயன் ஆறு பேரு. என் மருதங்குடி மருதுடைய ஐயனாரு எந்த குதிரை சொந்த குதிரை?
புடுக்க காமிங்க,
அது
உங்க புடுக்க காமிங்க. என்ன
ஒடுக்கு ஒடுக்கு. ஏழை குறிவாக்க வந்தியா சட்டி எடுத்து விளையாட வரியா?
போவா
ஏய் சாமியை கூப்பிடுறேன். இந்த
என்ன சொல்றான்னு புரிஞ்சா இருக்காது.
எது
ஆ புரியாது புரியாது.
ஏன்
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு ஏதாவது அடிச்சு விடு.
உனக்கு சொல்லி வாரு. முப்பது வருஷம் கிழவிக்கு பிள்ளை இல்லை.
முப்பது வருஷம் கிழவிக்கு போய் எப்படா பிள்ளை இருக்கும்?
பாட்டேங்காலத்தில்
பாட்டேன் காலத்துல
முப்பது வருஷம் பிள்ளை இல்லை.
ஸ்வீட் சாப்பிட்றியா?
ஏழை நான் உனக்கு குறி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெண்ணமேனே என்னடா
அதே முதல்ல ஸ்வீட் சாப்பிட்டு குறி சொன்னா நல்லா இருக்கும் பார்த்தேன்.
கிழக்க கெவிலி அடிக்குது.
அது கேள்வியை பிடிச்சி கத்துறா கட்டு போடுப்பா. ஏய்
சொல்றத மட்டும் கேளு. கிழக்க கெவிலி கத்துது.
கல்கண்டு நல்லா இருக்கு.
ஏழை நான் உன் வாழ்க்கையை சொன்ன நீ கழுக்க நக்கிட்டு தெரியாதா?
ஏய் வாழ்க்கையில இனிப்பு இருக்கணும். இனிப்புண்டையில நல்லா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க.
மருதங்குடி கம்மா விறகு பட்டு போச்சுடா.
ஆமா, தண்ணி நின்றா பட்டுத்தான் போகும். தண்ணி நின்றா படுத்தாப்பா போகும். இதெல்லாம் கோடாங்கி அப்பா எப்படித்தான் போய் படுத்துட்டு வந்துங்களோ.
விறகு பட்டவனே கிளவி மாசமாகிறா.
பாரா ஆசிரியத்தை பிறகு பிறகு பட்டதுக்கே மாதமாகறாளா?
கிழவி மாடு கொண்டு போறாரு
எங்க போனாரு?
வயலுக்கு மேய்க்க.
ஆ
மாடு கொண்டு போகும்போது மாடு கண்டு ஈனுது.
அவர் பத்துட்டு போனது காளை மாடுல எப்படி கண்டு ஓடுச்சு?
நான் கூடாங்க நீ கூடாங்க.
நீங்க தான் நீங்க தான் மனுஷன்.
வந்து பார்த்தா கிளவிய காணோம்.
ஏலே இல்லை என்னடா செய்ய?
இல்லை உங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லையாடா?
போடா. எப்பா
ஏப்பா வரி தெரியலன்னா ஏப்பாண்டுவேன். அப்புறம்
ஏழரையில் பன்னெண்டரை.
ஏழரையில் மூன்றுன்னு தானே சொல்லுவாங்க. இதெல்லாம் பன்னெண்டரை கூடிக்கிட்டு போகுது.
தம்பி நான் கோடாங்கி சொல்கிறத கேட்டால் நல்லா இருப்பேன், இல்லாட்ட விபூதி போட்டேன்னு வைவேன்.
ம் இல்லை இல்லை
நானூறு டன் ஆயிரம் ஓதம்.
விபூதி நான் கூட அள்ளி போட்டுக்கிறேன், அதில் என்ன இருக்கு?
மீச கருக்குது. இனி
இனி நல்லா குனிடுவேன்.
சொல்ல வரேன்.
சொல்லு.
கிளவி நாத்த புடுங்கி நடம்போது கிளவியும் குனிகிறா.
விளங்கா பையா?
ஏய் என்ன
இல்லை வர்றேன்,
ஏ
வேற ஆள் இருந்தா பார்த்துட்டு போங்கடா. குருவா கொள்ள
ஏ வாடா.
இல்லை அவன் நடும்போது இவன் ஏன் குனிகிறியா?
அங்கே நாத்த கீழே ஓட்டா கிளவி குனிஞ்சு எடுத்து கொடுக்குறேன்.
நாத்து எடுத்து கொடுத்தானா? சரி சரி.
நட்ட நாத்து வரப்புல பறிஞ்சு கிடக்குடா.
நட்டோன்னேவா காலு எவ்வளவு யோகம் இருந்திருக்கு. ஆ இருப்பா,
அப்படி சொல்லிட்டு
எப்பா போயிட்டு வரப்பா, கோத்துக்கிறாங்க. இப்படிலாம் குறி கட்டு நான் போல போறது போதும்.
வா வா. எப்படி என்ன வேக்கிறோம் என்ன ஏன்
என்ன என்ன நட்ட நாத்து அதுக்குள்ளே வரப்புல தலை பறியுது. இல்லை இதெல்லாம் உலகத்துக்கு அடுக்குமா, உலகத்துக்கு அடுக்குமாடா? நீ சொல்றதுக்கெல்லாம் நான் ஊம் போடணும்.
சாமியோட மகிமைடா அந்த காலத்தில்.
இல்லை எந்த சாமி மகிமையா இருந்தா கூட என்ன அப்புறம் பறந்த நாத்தை புடிங்கி நட்டுருப்பாங்கடா அப்படின்டா.
நான் ஆத்து பறிஞ்சவனைய கிளவி மண்டி ஓட்டா இருக்கிறேன்.
மாமா மண்டி ஓட்டு நாக்கு போட்டு நான் அப்படியே நல்லா பிறக்கி எடுத்துருப்பாரு. பயமுறுத்தாதடா, சும்மாவே நான் ஒத்தையில போக முடியாது. இன்னும் திருச்சியில இருந்து இருபது கிலோமீட்டர் நான் எப்படி ஒத்தையில போக போறேன்னா நாலு மணியை போல கிளப்பி.
ஒரு மூ.